Soundarya காலையில் வந்த ப்ரமோவில் சொன்னது போய் அவங்க கையை தான் பிடிச்சிருக்காங்க. கையை பிடிச்ச பிக்சர் நான் உங்களுக்கு தம்ப்நெயிலையும் போட்டிருக்கேன், வீடியோலையும் போட்டிருக்கேன். அவங்க ஒரு கையை கொடையும் ஒரு கையை கையும் பிடிச்சிருக்காங்க. இதை தான் ராணுவ சொல்லிகிட்டே இருந்தார், நான் பார்த்தேன் பார்த்தேன்னு. ஆனால் இங்கே ஒரு விஷயம் யாருக்குமே புரியலை. அதை ஃபஸ்ட்டு சொன்னது முத்து, அந்த பக்கம் சொன்னது ஜாக்லின் அண்ட் மஞ்சரி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையை இல்லை கொடையை பிடிச்சாலுமே அது தப்பு, கொடையை பிடிச்சதுமே தப்பு தான், இந்த ஆட்டிடியூடே தப்பு தான். ரயானும் சொல்லியிருப்பார். அதாவது என்ன இருந்தாலும் ஒரு மேனேஜர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட கொடையை பிடுங்கி வாங்கினது தப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ விஷயம் என்னன்னு தெரியாதவங்களுக்காக ஃபாஸ்ட்டாக ஒரு வாட்டி சொல்லிடுறேன். அன்ஷிதாவோட படுத்திருந்த இடம் வந்து ஒழுகிட்டு இருந்திருக்கும். அதனால அவங்க கொடையை பிடிச்சிட்டு ஒரு இடத்துல போய் நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாரும் வந்து இங்கே வந்து நிற்கக்கூடாது அப்படிம்பாங்க. இவங்க எல்லாம் என்ன அசியூம் பண்ணிக்கிட்டாங்கன்னா, அன்ஷிதா வந்து மலையை ரசித்து நின்றுட்டு இருக்காங்கன்னு. பட் முத்து சொல்லும் போது தான் நமக்கு தெரிய வந்துச்சு, இந்த மாதிரி அன்ஷிதா படுத்திருந்த இடம் ஒழுகிடுச்சு, அதனால அவங்க கொடை பிடிச்சி அந்த பக்கம் போய் நின்றுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்க ஒத்துக்கலை போல இருக்கு. இங்கே எதுக்கு நான் நின்னா என்ன தப்புங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அதுக்கு தான் சௌந்தர்யா அவ்வளோ அரகண்ட்டாக போயிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. சத்தியமாக விஜய் சேதுபதி சார் ஒரு எல்லோ கார்டாவது கொடுக்கணும். உடனே வராதிங்க என்கிட்ட, அதுக்கு எல்லோ கார்டு கொடுக்கலையா, இதுக்கு எல்லோ கார்டு கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு சௌந்தர்யாவை பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக வச்சுக்கோங்க, நீங்கள் இதை பார்க்க வேண்டாம். சௌந்தர்யா பண்ண பிஹேவியர் தப்பு, அவ்வளோதான். நேற்றுக்கு ஏதோ முத்துக்குமரன் வந்து கையால் சைக்கிள் ஓட்டினது தப்பு, சுற்றி விட்டது தப்புன்னு அப்படியே லைனாக எல்லாரும் வந்தாங்க. ஏங்க அதெல்லாம் ஒரு தப்பு. இப்படி ஒருத்தனை போட்டு உனக்கு வெளியில் தெரியணும்னா நீ வெளியில் போய் படுறா, வெளியில் போய் நில்லுடா, வெளியே போடா, வெளியே போடான்னு ராணவை பார்த்து சொல்கிறாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது, ராணவ்னா மட்டும் ஏன் யாரும் மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கூட ஏன் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ராணவ் திரும்பி திட்டுறாருன்னா அவரை இவ்வளோ தூரம் இல்ட்ரீட் பண்ணால் அவர் திரும்ப திட்ட தான் செய்வார். ஸோ அதுக்கு ராணவ் வந்து யூனியன் லீடர் மேலே கை வச்சா, நான் வந்து யூனியனில் உள்ள ஒரு மெம்பர் மேலே கை வச்சா நான் கேட்பேன், உங்களுக்கு டாய்லெட் கிடையாது, தண்ணி கிடையாதுன்னு ராணவ் வந்து பயங்கரமாக கத்துறாரு. இப்போ முத்துக்குமரன் வந்து சொல்லி கொடுக்குறாரு, டேய் நீ எப்படி டாய்லெட் போகிறீங்கன்னு நான் பார்க்குறேன், அந்த மாதிரி வேர்டெல்லாம் யூஸ் பண்ணாதடா, அதெல்லாம் தப்பு, அதை நீ சொல்லாதடா, நம்ம ஒரு தொழிலாளியை ரெப்ரசன்ட் பண்ணுறோங்கிறத ஞாபகம் வச்சுட்டு பேசுடா, ஞாபகம் வச்சுட்டு பேசுடான்னு முத்து வந்து சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா சௌந்தர்யா உள்ளே போயிட்டாங்க. எல்லாரும் வந்து சௌந்தர்யா கிட்ட நீ சொன்னது தப்புன்னு சொல்லி ஜாக்லின் ரொம்ப பொறுமையாக எடுத்து சொல்கிறாங்க. எடுத்து சொன்னோடனே சௌந்தர்யா அழ ஆரம்பிச்சாச்சு. பண்ணுற புள்ளி எல்லா வேலையும் பண்ணிடுவாங்க. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து அழுவாங்க. இவங்களுக்கு வந்து பாதி பேர் கொடை பிடிச்சிட்டு வேற வராங்க, அவங்க சொல்கிறது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னு தான் நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ முத்து இங்கே என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எல்லோரும் யூனியன் ஆஃபீஸில் போய் உட்காருவோம், நம்ம வேலை செய்ய மாட்டோம், அவங்க வந்து கேட்கட்டும், நம்ம அங்கே போகக்கூடாது, மேனேஜர் ஒருத்தர் இங்கே வரட்டும், இங்கே வந்து நம்ம என்னன்னு கேட்போம், கேட்டு நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லியிருக்காரு. அங்கே இருந்து தீபக் எல்லாரும் சேர்ந்து வரலாம்னு நினைக்கும் போது அருண் அது வந்து வேற யாரையும் பெர்ஃபார்ம் பண்ண விட மாட்டார்ல. ஸோ தீபக் கிட்ட சொல்றாரு, நீங்கள் வர வேண்டாம், நான் முதல்ல போய் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன், ஏன்னா இவருக்கு இவர் மட்டும் தான் பெர்ஃபார்ம் பண்ணணும், நான் முதல்ல போய் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அருண் வந்துட்டு தீபக் கிட்ட சொல்கிறாரு, தீபக்கும் இந்த மாதிரி சில்லறையாக சண்டை போட எதுவுமே வரமாட்டார். ஸ்க்ரீன் ஸ்பேஸ்க்காக நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அவர் எப்பயுமே எந்த இடத்துலையுமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ்க்காக மற்றவங்களை பெர்ஃபார்ம் பண்ண விடாமல் ஆக்குனதோ இல்லை தான் மட்டும் ஃப்ரண்ட்டில் நிற்கிறதோ அந்த மாதிரி அவர் பண்ணதே கிடையாது. அவரோட ஆட்டிடியூட் கொஞ்சம் ஒரு மாதிரி பாஸியாக இருக்குமே தவிர மற்றபடி இந்த மாதிரி சில்லறையாக ஸ்க்ரீன் ஸ்பேஸ்க்கு அவர் சண்டை போட மாட்டார். ஸோ அவரும் விட்டுட்டார். இப்போ முத்து அண்ட் கோ இவங்க தொழிலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து ராணுவோட தலைமையில் அருண் கூட பேசிகிட்டு இருக்காங்க. அதான் இப்போதைக்கு லைவ்ல நடக்குது. அடுத்த அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.